ஹாய், நம்ம இப்போது சிம்பிளாக ஒரு immunity booster drink golden milk இந்த வின்டர் சீசனுக்கு கோல்டு காஃப்க்கெல்லாம் ரொம்ப நல்லா சூதிங்காக இருக்கும். இந்த மில்க் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் பாலுக்கு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு மூணு பீஸ் மிளகு, ஒரு சின்னதாக ரெண்டு பீஸ் ஏலக்காய், இஞ்சி இல்லாட்டி சுக்கு கூட சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு பீஸ் பட்டை. இது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ஒரு மோட்டார் அண்ட் பிஸ்டலில் போட்டு அரைச்சிக்கலாம். லைட்டாக பவுடர் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக இப்போ தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம தட்டி வச்சுருக்கிறத இதை சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மீடியமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நம்ம தேன் கலந்துக்கலாம். தேன் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரிங்க்கை நல்லா சூடாக குடிக்கிறப்போ கோல்டு காஃப் இந்த கிளைமேட்டுக்கு இருக்கிற நம்மளோட த்ரோட் ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இம்யூனிட்டி பூஸ்டிங்காகவும் இருக்கும். இந்த கோல்டன் மில்க் இந்த கிளைமேட்டுக்கு டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள்.